Kovai Pappanaickan பாளையத்தில் உள்ள தனியார் உணவக அரங்கில் இன்று முதல் மூன்று நாட்கள் மணப்பெண்களுக்கான பிரத்யேக தங்க நகை கண்காட்சி இன்று கலாஷா பைன் ஜுவல்ஸ் சார்பாக துவக்கப்பட்டது. தென்னிந்தியாவில் மிகவும் புகழ்பெற்ற நகை விற்பனை நிறுவனமான கேப்ஸ் கோல்டு நிறுவனம் கோவையில் இதுவரை பதினோரு முறை தங்க நகை கண்காட்சியை நடத்தியுள்ள நிலையில் கலாஷா ஃபைன் ஜுவல்லர்ஸ் சார்பாக பனிரெண்டாவது முறையாக இன்று தங்க நகை கண்காட்சியின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்று முதல் பதினாறாம் தேதி வரை என மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சியை நிகிதா பிரசன்னா விஸ்வநாதன், நிருபனா நடராஜன், மருத்துவர் ஸ்வேதா ஸ்ரீதர், கீதா சவுந்தரராஜ், ஸ்ரவன்குமார், கலாஷா ஃபைன் ஜுவல்ஸ் பங்குதாரர் அபிஷேக் வாஸ்கி ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்து துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தங்க நகை வடிவமைப்பாளர் அபர்ணா சுங்கு கூறும் பொழுது, இன்று துவங்கப்பட்ட நகை கண்காட்சியில் மணப்பெண்களுக்கான நகைகள், கைவினை அலங்கார நகைகள், பிரத்யேகமான திருமண நகைகள், தங்கம் மற்றும் வைரங்களை கொண்டு வடிவமைக்கப்பட்ட நகைகள் கண்காட்சியில் இடம் பிடித்துள்ளது. மேலும் டெம்பிள் நகைகள், தினமும் அணியும் ஸ்டேட்மெண்ட் நகைகள் போன்றவைகள் இளம் தலைமுறையினரை கவரும் வகையில் கண்காட்சியில் இடம் பிடித்துள்ளது என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Fine Jewels Hyderabad Residency ஹோட்டலில் fourteen fifteen sixteen three days இந்த கண்காட்சி அஹ், நடக்கும் and huge huge range of bridal jewellery நீங்கள் பார்க்கலாம். இதை பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய அஹ், ஒரு ஒரு பெரிய செலெக்ஷன். நான் பர்சனலாக ஹைதராபாத்துக்கு போய் செலக்ட் பண்ணிட்டு கொண்டு வந்த ஜுவல்லரி எல்லாம் இருக்குதுங்க. The most இப்போ வந்து the the showcase, the highlight is lightweight bridal jewelry sets. ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸ்ல you can get a full bridal jewellery set in gold. அது ஒன்று. அப்போ டைமண்ட்ஸ்ல இப்போ நாங்கள் எல்லாம் வேர் பண்றது பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாம் exclusive collections, hand picked and chosen, ஃபியூஷன்ல plus tradition, huge collection in Victorian and Nagas collection இருக்குது. Polki jadau sets, chokers which are in for the sangeet and uh, uh, haldis and mehendis. So everything for everybody to suit all budgets and all preferences. Uh, bridal மட்டுமே இல்ல, எல்லா ரேஞ்சஸ்ல எல்லாருக்கும் சூட் ஆகுற மாதிரி ஒரு கலெக்ஷன் இருக்குது. நீங்க கண்டிப்பா வந்து பாருங்க and check it out. This is our twelfth time in Coimbatore. நீங்க அடிக்கடிக்கு நீங்க நிறைய சப்போர்ட் பண்றதுனால we are more than happy to bring exclusive collections to you. So please do visit. Thank you.